அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து உரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து க்ரீன் மேனியூர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பசுந்தாள் உரங்கள் பசுந்தாள் உரங்கள் வந்து இந்த சணப்பை, தக்கை பூண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் பயிர் செய்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மாதங்கள் முன்பாக நம்ம வந்து விதைச்சி மடக்கி உழுது சேறு கலக்கி அதில் வந்து பயிர் வைக்கிறது நல்லாயிருக்கும். அப்படி இல்லை, அதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நன்றாக மக்கிய தொழு உரம், கடைசி உழவின் போது நன்றாக மக்கிய தொழு உரம் ஏக்கருக்கு பத்து டன் வரைக்கும் நீங்கள் வந்து போடுறது நல்லாயிருக்கும். அஞ்சு டு பத்து டன் வரைக்கும் போட்டு கடைசி உழவு உழுது நீங்கள் வந்து நடவு பண்ணுறது மிகச்சிறப்பாக இருக்கும். இதை வந்து நீங்கள் விதைப்பு பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக வந்து தொழு உரம் போட்டு அல்லது வந்து மடக்கி உழுது விதைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நல்லா மக்கின உரமாக பார்த்து போடணும். அது மாதிரி வந்து மடக்கி உழுறதா இருந்தாலும் வந்து குறிப்பிட்ட நாள் இடைவெளி விட்டு நீங்கள் வந்து போடணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடி உரமாக ஏதாவது போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடி உரமாக போட வேண்டிய தேவை வந்து நம்ம இது போட்டால் போதுமானது. இந்த மக்கிய மக்கிய தொழு உரம் அல்லது வந்து இந்த பசுந்தாள் உரம் மடக்கி உழுது பயிர் வச்சா போதுமானது. நீங்கள் உரம் போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா, என்னுடைய மண்ணுக்கு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி அல்லது ஒரு மூட்டை ஃபேக்டம்பாஸ் அல்லது சூப்பர் பாஸ்பேட் இரண்டு மூட்டை, கூட வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ யூரியா. அதாவது சூப்பர் பாஸ்பேட் போடக்கூடிய பட்சத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் சிறிதளவு யூரியா சேர்த்து போடுறது நல்லாயிருக்கும் நீங்கள் அடி உரமாக. இது வந்து இதை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதிலே வந்து அடி உரத்துக்கூடிய வந்து சிங்க் சல்ஃபேட் ஏக்கருக்கு பத்து கிலோ போடலாம். ஏக்கருக்கு பத்து கிலோ சிங்க் சல்ஃபேட் நல்லா பவுடர் பண்ணி அதை போட்டு நீங்கள் வந்து நடவு பண்ணலாம். அல்லது வந்து நட்ட பதினைந்தாவது நாள் அல்லது விதைத்த பதினைஞ்சாவது நாள் வந்து நீங்கள் வந்து சிங்க் சல்ஃபேட் பதினஞ்சாவது நாள் ஏக்கருக்கு பத்து கிலோ போடலாம், போட்டு தண்ணி கட்டலாம். இதன் மூலமாக நல்ல வேர் வளர்ச்சி, பயிர் பச்சை கட்டி வரக்கூடியது எல்லாமே வந்து உறுதி செய்யப்படும். ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம சிங்க் சல்ஃபேட் போன்ற உரங்கள்லாம் கொடுக்கறதுனால நன்றாக பச்சை கட்டி வரும். அது மாதிரி வேர் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அப்படி வேர் வளர்ச்சி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய பயிர் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து முழுமையாக எடுத்துக்கொள்ளும். நல்லா பச்சை கட்டிட்டாலே உங்களுக்கு வேர் வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்துடும். வேர் வளர்ச்சி நல்லா வந்துட்டாலே உங்களுடைய பயிர் வந்து மண்ணில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சத்துக்கள் மற்றும் நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்களை முழுமையாக எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல மகசூல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அதுக்கப்புறம் விதைத்த அல்லது நட்ட பதினஞ்சு நாளுக்கு மேலே நம்ம வந்து மினிமமாக உரம் போடலாம். பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு அரை மூட்டை யூரியா, இருபத்தஞ்சி கிலோ யூரியா, ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ யூரியா, அரை மூட்டை காம்ப்ளெக்ஸ், அது பதினாறு பதினாறு காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம் அல்லது இருபது இருபது காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம். இது கூட சிறிதளவு பொட்டாஸ், ஒரு பத்து கிலோ அளவுக்கு பொட்டாஸ் போட்டால் போதுமானது. இது கூட வந்து நீங்கள் வந்து வேம் ஏக்கருக்கு நாலு கிலோ வேம் போடலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு அருமையான வளர்ச்சியும் கொடுக்கும். அந்த மாதிரி வேர் வளர்ச்சி, தூர்க்கலைப்புகள் நன்றாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நாள். அடுத்து வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பதாவது நாளில் திரும்பவும் ஒரு